ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. உலக சினிமாவையே அதிர்ச்சிக்குள்ளான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அதிர்ச்சினா, கமல் நடிச்சிருக்கிற இந்தியன் 3 படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் தான் வந்து ரசிகர்களை வந்து கமல் ரசிகர்கள் வந்து பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. கமலுக்கு இருக்கிறதே ஒரு 10 ரசிகர் தான். அந்த 10 ரசிகர்களை மனசில் வச்சுட்டு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் போயிட்டாங்களே, இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா எப்படி ஃபஸ்ட்டு ஷோவை பார்க்க முடியும் அப்படின்னு கமல் ரசிகர்களோட கவலை. 500 கோடி பட்ஜெட்டில் எடுத்திருக்கிற இந்தியன் 3 2 படம் வந்து கமல் நடிச்சிருக்காங்க, சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்தியன் 3யை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தான் தெரியல. பேசாமல் இந்தியன் 2வை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இதனிடையே வந்து இந்தியன் 3யை வந்து கமல்ல இருந்து அது நடித்த எல்லோருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்கு இப்படி ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. கமல் நடிச்சிருக்காரு, சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, லைக்கா ப்ரொடக்ஷனு, இப்படி பெரிய ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்கும் போது எதுக்கு இந்த மாதிரி செய்யறாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு கமல் ரசிகர்கள் வந்து மனவேதனையில் இருக்கிறாங்களா. அப்படி இருக்கும்போது கமல் ரசிகர்கள் வந்து ஓவரா வந்து கூவுறாங்க. என்னமோ அத்தி பூத்த மாதிரி ஒரு படம் ஹிட் ஆயிருக்கு, அதுக்கு இவங்க பண்ற அலும்பு தாங்க முடியல. என்ன இருந்தாலும் வந்து ரஜினி மாதிரி ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நடக்காதுடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.